பொறுப்புள்ள பெற்றோராக, ஒரு தந்தையாக, ஒரு குழந்தை பள்ளிக்கூட மாணவனுக்கு கூட இன்னைக்கு கஞ்சாவுல இருந்து மெத்துல இருந்து எல்லா போதை மருந்தும் கிடைக்குதுங்க.
சரி,
இதுக்கு தலைகுடைய வேணாமாங்க அப்பான்னு சொல்லி அழைச்சிக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர்.
ரைட் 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 ரைட், நன்றி நன்றி.
அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாம ஆளுநருடைய மாண்பை குறைக்கிற மாதிரி அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஒரு முதலமைச்சரே பேசலாமாங்க?
சரி, வரேன் வரேன் வரேன்.
இவரை சொல்றாரு, இன்னொரு விஷயம் சொல்றாரு.
ஓகே, இல்ல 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 ஸ்ரீதர், நேரம் கடந்துட்டோம்.
இல்ல இல்ல அடுத்த தடவை வந்து இல்ல இல்ல அடுத்த தடவை கவர்னர் உரை இல்லாதவே இவர் வந்து உரைய சட்டமன்றத்தை துவக்கலாமான்னு பாராளுமன்றத்துல போயிட்டு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர போறாராம்.
வரேன் வரேன் வரேன். ம்,
முடியுமாங்க?
ரைட், வரேன் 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 வரேன்.
ஏங்க 3க்கு 2க்கு 2, 3க்கு 2 மெஜாரிட்டி வேணுங்க அதுக்கெல்லாம்.
நன்றி நன்றி. வரேன். திரு பாலச்சந்திரன், ரொம்ப நேரம் சொல்றீங்க, சுருக்கமா சில வார்த்தைகள்ல.
இல்ல, திரு டால்பின் ஸ்ரீதருக்கு வந்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு, முதலமைச்சர் என்ன செய்யணும், கவர்னர் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கு.
ம் ம்
இவர் அதை ஃபாலோ பண்ணா யாரும் என்னன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க ஏற்கனவே நான் சொன்ன பாயிண்ட்டை கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம்.
யாரோ ஒருத்தர் விருப்பத்துக்காக ஒன்னடியா வந்து நீங்க என்ன கேக்குறீங்க, 22 செகண்ட் தான், அதை போட்டா என்ன குறைஞ்சிருங்கிறீங்க. அப்ப அவரு இன்னைக்கு எது சொன்னாரு, நாளைக்கு வந்தே மாதரம் பாட்டு பாடுங்க பாரு, நாளைக்கு இன்னொரு பாட்டு பாடுங்க பாரு, சொல்லிக்கிட்டே இருந்தா கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? ஒரு மரபு இருக்கு, அந்த மரபை ஃபாலோ பண்ண யாரா இருந்தாலும். அதனால மறுபடியும் தேசிய கீதம் பாடுறதுல என்ன தப்பு? தேசிய கீதம் பாடுறதுல எந்த தப்பும் கிடையாது. தேசிய கீதத்தை பாடுறவங்க தான் நம்ம எல்லாருமே. ஆனா ஒரு தனி மனிதனுடைய விருப்பத்துக்காக வந்து ஒரு சட்டமன்றத்துடைய மரபு வந்து மாற்ற முடியாது. அதனால திரும்ப திரும்ப கவர்னர் ஆசைப்பட்டார் செயல் எழுது அப்படின்னு சொல்ல வேண்டாம்.
சரி
இன்னொன்னு, இந்த நீங்க சொல்றீங்களே போதை அதிகமா இருக்கு, நான் கேட்கிறேன், அரசியல் சட்டம் என்ன சொல்லியிருக்கு?
சரி.
ஒரு கவர்னர் வந்து தன்னுடைய ஆழ்ந்த கவலையை தெரிவிக்கிற உரிமை அவருக்கு இருக்கு.
ம்
அவர் அரசு செயலாளர் கூட கூப்பிட்டு கேட்கலாம், ஃபைல கூப்பிடலாம், கோப்புகளை கேட்கலாம், இது எல்லாம் அவருக்குள்ள உரிமை.
ம்.
அதுக்கப்புறம் அவர் பாயிண்ட் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப போதைப் பொருள் அதிகமா இருக்குன்னு ஒரு முதல்வர் கடிதம் எழுதியிருக்காருன்னு வைங்க, எழுதினாரா? சரி, எழுதியிருந்தா முதல்வர் அதுக்கு பதில் சொல்றாரு, ஆமா எல்லாமே அங்கிருந்து வருது, குஜராத்துக்கு கோஸ்ட்ல இருந்து வருது, நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் தானே, நீங்க நடவடிக்கை எடுக்கணும், இவர் நடவடிக்கை எடுக்கிறாரா? அதனால சும்மா வந்து வெளியில வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே போகணும் அப்படிங்கிறது, அந்த குறை சொல்ற உரிமை, சரியான குறையோ சரியில்லாத குறையோ, அரசியல் செய்யற உரிமை அரசியல் கட்சிகளுக்கு இருக்கு. நீங்க சொல்லலாம், எப்பயும் சொல்லலாம், கவர்னர் வெளியே வந்து பேசக்கூடாது.
ரைட் ரைட்.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், he has no constitutional right to criticize the government in public. இதுதான் உண்மை.
2-3 விஷயத்தை வந்து சொன்னார் ஐயனாந்தி சொன்னார்.
ம்
ஒன்று, மரபுகள் வந்து இருக்குது அப்படின்னா மரபுகள் வந்து மாற்றப்படலாம். சட்டமே மாற்றப்படும் போது மரபுகளை வந்து மாற்ற முடியாதெல்லாம் ஒன்றும் இல்லை, மரபுகளும் மாற்ற முடியும். ஆனால் சட்டமே என்ன சொல்லுதுன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்னுடைய கைட்லைன்ஸ் டு the கவர்னர்ஸ்க்கும் சட்டமன்றத்துக்கும் கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
எங்கே எப்பெல்லாம் சொல்கிறாங்க, the occasion on which the full version of the or short version will be played have been indicated at the appropriate places in this instruction.
ம்
Playing of anthem, the full version of the anthem shall be played on the following occasions.
ம்.
On arrival of the governor or lieutenant governors at former state functions within his state or union territory and on his departure from such functions.
S S, கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அதாங்க இது வந்து சட்டம். நான் சொல்றது மரபுன்னு இவங்க சொல்றாங்க இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, அது ரூல், அது
சட்டமா?
ஆமாங்க, guidelines
கைட்லைன்ஸா? அதை சொல்லுங்க.
கைட்லைன்ஸ்.
guidelines of the home ministry.
guidelines வேற, act வேற.
Rule is not an
It may
அந்த guidelines
Followed
Or may not be.
எல்லாம் நீங்க மரபு சொல்றீங்க இல்லையா?
ம்
home ministry வந்து அதாங்க
It may be followed or may not be.
ம் கைட்லைன்ஸ் வேற, ஆக்ட் வேறல்ல ஸ்ரீதர்,
கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்ப
Act வேற,
சொல்லுங்க.
நான் என்ன கேட்குறேன், அவர் வந்து கான்ஸ்டியூஷன் ஹெட்டு, அவருக்கு வந்து பவர் இல்லை, மினிஸ்ட்ரி சொல்கிறது தான் அவர் கேட்கணும், அவருக்குன்னு தனியாக எந்த விதமான உரிமையும் இல்லைன்னு சொன்னால்
ம்
இருக்குன்னு எங்க இருக்குது?
2018 அதிகாரத்தை கையில் வைத்திருக்கும் ஆளுநர் இப்படி ஊழல் பற்றி பொது மேடைகளில் பேசுவது எவ்வித பலனையும் கொடுக்காது.
ம்
உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும். அரசியல் சட்டத்திற்கு விரோதமாக ஆட்சி முதல்வர் மற்றும் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்கள் அவர்களுக்கு இருக்கிற தனிப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தியாவது உடனடியாக அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். இதெல்லாம் கவர்னருடைய அப்ப கவர்னருக்கு பவர் இருந்தது, இப்போ 2021 பவர் போயிடுச்சா? என்னங்க அர்த்தம்? இதே முதலமைச்சராக எதிர்கட்சி தலைவராக இருந்த போட்ட ட்வீட்டு
இல்ல சில இல்ல
சரி, இருங்க, முடிச்சிரு.
2018 ஜூலை மாதம்
அது வேறங்க, இது
முடிச்சிடறேன், இன்டர்ஜெக்ட் பண்ணிடுறேன், ஒன்றும் இல்லை.
செப்டம்பர் 1 அக்டோபர்ல அவர் போட்ட ட்வீட்டு,
வேறங்க
ம்
இல்ல,
அவர் தான் சொல்றாரு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது, வெறும் ஆளுநர் கையில் வைத்திருக்கும் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கும் ஆளுநர் இப்படி பேசுறதுனால பிரயோஜனம் இல்லைன்னு.
ம் ம்
ஆனா இவர் என்ன, இந்த ஆளுநர் என்ன சொல்றாரு,
அரசு ஊழியர் மேல
ம் இருங்க, அவர் முடிச்சிட்டோம்.
நீங்க
ம் சொல்லுங்க.
ஜஸ்டிஸ் மகாதேவனுடைய அறிக்கைன்னு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இந்த கோயில்லாம் அறநிலையத்துறை கிட்ட இருக்கிற ஆயிரக்கணக்கான கோயிலினுடைய சொத்துக்கள்லாம் கபலீகரம் பண்ணப்படுது, அதெல்லாம் நிர்வாகம் பண்றதுக்குன்னு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்தாரு.
ம் ம்
60 கைட்லைன்ஸ் கிட்ட கொடுத்தாரு, 2 நீதி அரசு கொடுத்தாரு.
ம் சரி.
5 வருஷம் ஆச்சுங்க, ஒரே ஒரு கைட்லைன்ஸ் கூட மதிக்கலைங்க ஒரு அரசாங்கம். இப்ப கவர்னர் என்னங்க பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
அப்ப 2200 ஏக்கரா வந்து மீட்கப்பட்டிருக்குது.
கவர்னர் எங்கெங்க பேச முடியும்னு நினைக்கிறீங்க? இதை ஒரு நான் என்ன சொல்றேன், சேகர்
அது என்னது அது?
ம் ம்
பாபு இல்ல அறநிலையத்துறை அமைச்சர் ரொம்ப துடிப்பா செயல்படுறாருன்னு முதலமைச்சர் பாராட்டுப்படுறாரு இல்லையா?
ம்
அந்த சேகர் பாபு ஏன் நீதியரசர் ஜஸ்டிஸ் மகாதேவனுடைய அறிக்கை வந்து 4.5 வருஷம் ஆச்சு, ஒரே ஒரு ரெக்கமெண்டேஷன் கூட ஏன் செயல்படுத்த முடியல? அப்ப அறநிலையத்துறையை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க? அப்ப ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இல்லையா? அந்த உரிமை இல்லையா? அறநிலையத்துறை சார்பில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்களுடைய நிலமும் சொத்தும் எல்லாமே கபலீகரம் பண்ணப்படுது, எவனோ கொள்ளையடிச்சிட்டு போறான், அதை வந்து முறைப்படுத்துங்கன்னு நீதியரசர் சொல்றாரு.
சரி. ம்
ஆனா அதை நான் கேட்க மாட்டேன்னு சொல்றீங்க.
ம்
1க்கு 2 நீதியரசர் சொல்றாரு, திருப்பரங்குன்றத்துல தீபத்தூர்ல தீபம் ஏத்தினா தப்பு இல்லையா, ஒரு 100 ரூபாய்
இல்ல, ஒண்ணு ஒண்ணா போகணும்,
சார்.
செலவாக போது விட்டுருங்கன்றாரு.
இதெல்லாம் என்ன பண்ண நான்
ஒண்ணு ஒண்ணா போகணும்.
ஆனா அதை கவர்னர் சொல்ல மாட்டாரா?
லென்த்தியாக பதில் சொல்ல வேண்டியிருக்கேன். As a lawyer
ஏங்க
இருங்க.
ஒண்ணே ஒண்ணு.
I will dwell into the matter at length.
S, நீங்க சொல்ல முடியும்.
நீங்க
வர அவர் முடிச்சோடனே
சொல்றேன், புரியுதுங்களா?
ஒரு விஷயங்க, நீதி அரசு
சொல்லுங்க, முடிச்சோடனே சொல்லுங்க.
நீங்க இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
நீங்க நீதித்துறையும் மதிக்க மாட்டீங்க,
தயவுசெய்து
மறுங்க மறுங்க, நீங்க மறுங்க, முடிச்சோடனே மறுங்க.
நீதித்துறையும் மதிக்க மாட்டீங்க, மத்திய அரசனுடைய ரெப்ரசன்டேட்டிவ்
என்னங்க நீங்க
இல்ல டிஸ்டர்ப் ஆகும் சுப்புரத்னம், இருங்க.
ஜனாதிபதியால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட கவர்னரையும் மதிக்க மாட்டீங்க.
Right right
அப்ப யாரை மதிப்பீங்க நீங்க?
இப்ப
உங்களை நம்பி இந்த ஜனங்க எப்படி இன்னைக்கு எவ்வளவு அவசரப்படுறாங்க. நேற்றுக்கு வேளச்சேரியில கண் எதிர்க்க ஒரு டெலிவரி ஊழியரை 6 பேர் சேர்ந்துட்டு கஞ்சா போதையிலையும் மெத்து போதையிலையும் வெட்டுறாங்க. கண் எதிர்க்க கல் எடுத்து கொண்டு பொதுமக்கள் அடிச்சு காப்பாத்தலைன்னா நேற்று ஒரு ஆள் உயிர் போயிருப்பான் வேளச்சேரியில. இதுதான் சட்டம் ஒழுங்கு நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டுல.
right right. Sridhar, Sridhar
அதாவது
அரசியல் சட்டத்தில்
சொல்லுங்க.
கவர்னர் கான்ஸ்டியூஷன் ஹெட்னு சொன்னா, கான்ஸ்டியூஷன் ஹெட்னா ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற ஒரு சிட்டிசனும் கூட
ஆர்டிகிள் இருக்குங்க. அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு
சரி.
அவர் பல விஷயங்களுக்கு அவர் கவனத்துக்கு வருது.
ம்
நிறைய இப்போ எதிர்க்கட்சி தலைவராக வரும்போது இவர் போய் பார்த்த மாதிரி இப்போ பல விஷயங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் அவர் கவனத்துக்கு வரும்பொழுது அவர் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் ஹெட்டாக அதனுடைய ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்களுக்கும் முதலமைச்சருக்கும் குறிப்பு கொடுக்குறாரு.
ம் ம் சரி.
இந்த குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு இதில் சொன்னதில் 12 விஷயத்தில் முக்கியமான விஷயம், கிராம பஞ்சாயத்துகளுக்கான தேர்தலை இன்னி வரைக்கும் சிறப்பு அதிகாரிகளை வச்சே நீங்க நடத்திக்கிட்டு வரீங்களே, அப்ப அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அந்த அதிகாரம் கிராம மக்கள் அவர்களாக அவர்களுடைய அதிகாரம் கொடுத்ததை பறிப்பது ஜனநாயகமா இல்லையா?
ம் ம்
அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதா இல்லையா? ஒரு முதலமைச்சரை யாரு தாங்க கேள்வி கேட்பாங்க? நீங்க யாருமே கேள்வி கேட்க முடியாதுன்னா நீங்க என்ன அந்த அளவுக்கு பெரிய முதலமைச்சர் அப்படிலாம் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க நீங்க தேர்ந்தெடு.
மக்கள் கேட்பார்கள், மக்கள் தான் இறுதி தீர்ப்பு
ஆமாங்க கேட்பாங்க மக்கள்.
ஆமா
கொடுப்பார்கள்.
நீங்க நீங்க
சார்,
ஜனநாயகத்தில் மக்கள் தான்
நிச்சயம்
அதிமுக
கேட்பார்கள்,
கொடுப்பாங்க,
ஆட்சியில
மக்கள் தான் இறுதி
26ல கொடுப்பாங்க,
மாநகராட்சி தேர்தல்
தீர்ப்பு கொடுப்பார்கள்.
வரும் நிச்சயம் கொடுப்பாங்க.
நடத்தலை சார்.
அது பாருங்க,
கோர்ட்டு உத்தரவு போட்டு மாநகராட்சி தேர்தல் நடத்தலை சார்.
நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநருக்கு அந்த அதிகாரம் கிடையாது.
லட்சக்கணக்கான பாருங்க, லட்ச ஒரே ஒரு விஷயம், லட்ச பாருங்க, ஆயிரக்கணக்கான கிராமத்துல இருக்கிற சமூக நீதிக்கு எதிரான அரசாங்கம் திமுக.
அப்பாவி தொண்டன் கவுன்சிலர் ஆகிறது பதவிக்கு வர்றது பறிக்கப்பட்டது சார். திரு வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது அதிமுக ஆட்சியில் என்ன நகராட்சி உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படலைங்க.
ஏன்னா
அப்போ அவங்க எங்கெங்க கேள்வி கேட்கல?
ஏங்க கிராமப்புற பஞ்சாயத்துகளுக்கு
இன்றைக்கு தொடர்ந்து எங்கள் இயக்கம் ஜெயிச்சு வர்ற நேரத்தில் நாங்கள் ஏங்க பயப்பட போறோம்
சரி, ரைட். நன்றி நன்றி.
கிராமப்புற
முடிய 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 முடிய.
உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கு?
கிராமப்புற
சரி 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 சரி.
98% திமுக ஜெயிச்சிருக்குங்க. நாங்கள் ஏங்க உள்ளாட்சி தேர்தல் அணுகிறதுக்கு
ஆ
ஏன் நடத்தலைங்க? ஏன் நடத்தலைங்க பஞ்சாயத்துல?
பயப்பட போறோம்? சரி, பொது தேர்தல் நெருங்கிருச்சுங்க.
இப்ப ஒண்ணு சொல்லுங்க, ஏங்க இதுல ஆயிரக்கணக்கு எதுங்க 4.5 வருஷமா நடத்தல, பொது தேர்தல் இன்னைக்கு வந்துருச்சாங்க.
பொது தேர்தல் நடந்துருச்சு, நடந்துருச்சு. ஏங்க சார் இப்ப 4.5 வருஷமா இல்லைங்க.
4.5 வருஷமா ஏங்க நடத்தல? ஏங்க எங்க பட்டியலின மக்களுக்கு நீங்க அநீதி இழைக்கிறீங்கன்னு சொல்றோம்.
என்னங்க தவறான தகவல்.
ரைட். நன்றி நன்றி நன்றி
பட்டியலின மக்களுக்கு சமூக நீதியை சொல்ற
6
நன்றி நன்றி
அரசு
மாசம் தாங்க.
நன்றி ஐயனாதன்.
பட்டியலின மக்களுக்கு துரோகம் அளிக்கிறீங்க
இல்லைங்க, அவர்களுடைய
சரி, நன்றி ஐயனாதன்.
திமுக அரசு.
நிறைவா நிறைவா. சரி, நன்றி நன்றி.
2026ல மக்கள் பாடம் புகட்டுவாங்க.
ஹலோ ஸ்ரீதர், கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி அவங்க பதவியை முடிந்தது.
ரைட், போட்டுட்டு பார்க்கலாம். சரி சுப்ரத்னம், ஓகே, நன்றி.